මම යම් අවධානයක් යොමු කරන්නම්.
எமது தேரர்கள் முன்வைத்த விடயங்கள் தொடர்பில் நானும் கவனத்தில் கொள்கின்றேன். உண்மை, இந்த கட்டடத்தை நிர்மாணித்து இதனை திறப்பதற்கு இருபது வருடங்களுக்கும் அதிக காலம் செல்லும் என்றால் நாம் எவ்வாறானதொரு நாட்டில் வாழ்கின்றோம் என பாருங்கள். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் உள்ள மதிப்பீட்டினையும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் உள்ள மதிப்பீட்டினையும் பாருங்கள். அது குறைந்தபட்சம் ஐந்து மடங்கு அதிகரித்துள்ளது என நான் நினைக்கின்றேன். அந்த பணம் பொதுமக்களின் பணமாகும். மேலும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செலவிடப்பட்ட பணத்தின் பிரதிபலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலேயே கிடைக்கிறது என்றால் பொதுமக்களின் வரிப்பணத்தில் நாம் என்ன நியாயத்தை செய்திருக்கின்றோம்? அமைச்சர் ஹினிதும சுனில் அமைச்சரவையில் இந்த பத்திரத்தை சமர்ப்பித்து தெளிவுபடுத்தினார். பாரியதொரு கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. மின்சாரம் வழங்க முடியவில்லை. சில செப்பு கம்பிகளை வெட்டி கொண்டு சென்று விட்டனர். எனக்கு நினைவிருக்கின்ற வகையில் சில டைல் சுவர் இல்லாமல் போயுள்ளது என கூறியுள்ளனர். உடைந்துள்ளது. அதற்கமைய இந்த செயற்றிட்டங்களை மிக விரைவாக நிறைவு செய்வதற்கு நிதி ஒதுக்கியுள்ளோம். இங்குள்ள தேரர்கள் நமக்கு கூறிய விடயங்களுக்கு மிக விரைவில் தீர்வு வழங்கி அரசாங்கத்தின் பக்கமும் எமது பக்கமும் செய்யவுள்ள விடயங்களை வெகு விரைவில் செய்வதற்கு பலவீனமான குழப்பமான அரச இயந்திரத்தின் மத்தியிலும் முயற்சி செய்வோம். இரும்பு மற்றும் செப்பு கம்பிகள் வெட்டி செல்லும் சூழ்நிலை ஏன் ஏற்பட்டது? இந்த செப்பு கம்பியை வெட்டுவதற்கு ஐம்பது அறுபது மைல்களுக்கு அப்பால் இருந்து எவரும் வரவில்லை. இந்த செப்பு கம்பியை வெட்டுபவர்கள் இங்கேயே அருகில் இருப்பவர்களே. மதிப்புமிக்க இடம் ஒன்றில் கம்பியை வைத்துக் கொள்ள முடியவில்லை என்றால் இது எவ்வாறானதொரு நிலையில் நாடு உள்ளது என்பதை பாருங்கள். அவ்வாறானதொரு நிலைக்கு நாடு செல்வதற்கு பிரதான காரணம் போதைப் பொருளாகும். கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையில் கட்டுநாயக்கவில் இருந்து பேலியகொடை வரையான பகுதி சில காலமாக இருட்டிலேயே இருந்தது. ஒளியை போடுவதற்கான வயரை போட்டால் அந்த வயரை வெட்டி கொண்டு செல்கின்றனர். அதனால் வயரை பாதுகாப்பதற்கு இப்போது எஸ்டிஎஃப் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள் என நான் நினைக்கின்றேன். கிராமங்களில் யானை வேலிகளை அமைக்கின்றனர். யானை வேலிக்கு மின்சாரம் பாய்ச்சுவதற்கான பேட்டரியை கழற்றி செல்கின்றனர். அதனால் பாரிய பெறுமதியுள்ள கம்பிகளை வெட்டி கொண்டு செல்வதற்கு பின்பாக உள்ள அந்த விடயம் தொடர்பில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதனால் ஓர் அரசாங்கமாக தீர்மானமிக்க கைவிட முடியாத பொறுப்பினை ஏற்றுள்ளோம். இந்த போதைப்பொருள் பாவனை பரவுதலுக்கு எதிரான போரை நாம் நிறைவுக்கு கொண்டு வர வேண்டும். இது நாம் நினைத்து பார்க்க முடியாத துறைகளிலும் பரவியுள்ளது. அதனால் இந்த அச்சுறுத்தலை எதிர்த்து போராடுவதற்கு எமக்கு இடையே உள்ள அரசியல் சித்தாந்தங்கள், கட்சிகள், இனங்கள் இருக்க முடியும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த செயற்பாட்டிற்கு எதிராக போராடுவதற்கு நாம் ஒன்றிணைய வேண்டும். அதனால் எமது தேரர்கள் எமக்கு காண்பித்து கொடுத்த விடயங்கள் பாரிய விடயங்களாகும். வல்பொல ராகுல தேரர் பட்டியலிட்டு தேரர்களின் உரிமை தொடர்பில் விளக்கம் அளித்தார். இந்த சமூகத்திற்கு நாம் மீண்டும் தேவை. எமது நாடு நெருக்கடிகளை சந்தித்த சந்தர்ப்பங்களில் எமது தேரர்கள் முன்னோக்கி வந்தனர். அந்த உரிமையை பிரஜைகளுக்கு பெற்றுக் கொடுத்துள்ளனர். மீண்டும் ஒரு தடவை நாட்டிற்காக ஒன்றுபடுவதற்கு மற்றும் ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைத்துள்ளது என்று நான் நினைக்கின்றேன். உங்களின் தலையீடு எங்களுக்கு அவசியமாகும். அதற்காக நூற்றி ஐம்பது வருடத்தை நிறைவு செய்யும் வித்யாலங்காரவின் வரலாற்று நிகழ்வில் எமது தேரர்களுக்கு உரிமையை நிறைவேற்ற தலையிட வேண்டும் என கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
ඓතිහාසික අවස්ථාවේදී අප අපේ හාමුදුරුවන් වහන්සේලාට උරුම යතිවර කාර්යභාරය.
සඳහා මැදිහත් වෙන්න කියලා ආරාධනා කරමින් මම නතර වෙනවා.
இலங்கையின் தற்போதைய பௌத்த கல்வியின் தலைமையகமாக கருதப்படும் பேலியகொடை வித்யாலங்கார பிரிவினா ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதலாம் திகதி ரத்மலானை ஸ்ரீ தர்மலோக தேரரால் ஸ்தாபிக்கப்பட்டது. இதற்கமைய பிரிவினாவின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு பூர்த்தி விழா கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தேழாம் திகதி ஆரம்பமானது. பேலியகொடை வித்யாலங்கார பிரிவினாவில் புதிதாக அமைக்கப்பட்ட சர்வதேச பௌத்த மாநாட்டு மண்டபத்தில் இன்று ஜனாதிபதி தலைமையில் நூற்றி ஐம்பதாவது வருட பூர்த்தி விழா நிகழ்வுகள் நடைபெற்றன.
මේ අවස්ථාවේදී මේ ඓතිහාසික සභාවට සම්ප්‍රාප්ත වන.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட அரசியல்வாதிகளும் மகா சங்கத்தினரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.